அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஆத்திச்சூடி இயற்றியவளாய் அரும் சபையில் அமர்ந்தவளாய் ஆறுமுகனின் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த ஔவையாம் வந்தமர்ந்தோம். ஆறு ஆதாரங்கள் எழுந்து நிற்க அவை ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் நிற்க அரும் நூல்தனிலே எழுந்தருளினோம் சித்தனே. திருவார்த்தைகளாய் திருமாலை சூடி அத்திருமாலையை உமக்கு வாழ்த்துதலாய் வழங்க வந்தோம் யாம் ஔவை. அருமாற்றலாய் ஆறுமுகனின் பேராற்றலாய் உம்மை நாடுவோர்களுக்கு அவனின் திருவேல் ஆற்றலாய் பகிர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும் சபையாய் அமரர் சபையாய் இவ் அகிலமது அரிய இயல்பு நிலையில் அமைத்த ஆசானே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் இப்பூ உலகத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த புவனங்களையும் ஆளுகின்ற பேராற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே நீர் வாழி. அரும் சபையாய் வானுலகம் ஆளுகின்ற சபையாய் அதற்கு ஒரு ஆசானாய் அமர்ந்தவன் நீர். உம்மை எவன் தமக்கு ஆசானாய் ஏற்றுக்கொள்கின்றானோ அவன் தம்மை நீர்போல் மாற்றி எவ்வித அப்பழுக்கற்ற நீராய் மாற்றி அந்நீருக்குள் உம்மை சரணாகதி என்ற நிலையினால் கலந்து கொண்டு உம்மோடு இணைந்து கொண்டு என் நிலைதனிலும் நீங்காது உம்மோடு இறையாய் வலம் வருகின்ற அரும் மரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஔவையவள் பெற்றவள் ஒரு கனி, ஒரு நெல்லிக்கனி. ஆனால் இன்று உம்மை நாடுவோர்களுக்கு, உம்மை அவா கொண்டு நாடுவோர்களுக்கு அருங்கனியாய் இரு கனிதனை கொடுக்கின்றீர். ஒரு கனி உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்த உயர் ஆன்மா என்ற அக்கனி, அவ்வுயர் ஆன்மா அவ்வுயர் உயிரது பின்பு உம்மை சரணாகதி நிலை கொண்டு அது அடைகின்ற பொழுது இரண்டாவதாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற கனி உயிரோடு கலந்த அக்கனிதனை இரு கனியாய் உம்மை நாடும் இக்கலியுக மாந்தர்களுக்கு கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று ஔவை வாழ்த்துகின்றோம். ஔவை அரும் தமிழிலே ஆத்திச்சுவடிதனை இயற்றினோம்.
மூதுரைகளை இயற்றினோம். அவை அனைத்தும் இன்று எவர் மதியிலும் முழுமையாக இல்லாதிருக்க முழுமதியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை இன்று உம் மதிக்குள் உம் மெய்யுக்குள் கொண்டமர்ந்த சித்தனே, உம்மை நாடுவோர் மதிக்குள் அந்நாடிதனை புகுத்தி யாம் உரைத்த மூதுரைகளையும் ஆத்திச்சூடிகளையும் யாம் இயற்றிய மற்ற நூல்களையும் அவர்கள் சிந்தைக்குள் சிதறாமல் உள்ளுக்குள் பதித்து வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆத்திச்சூடிதனை கற்றால் அவன் நல் அறநெறிதனில் வாழலாம் இவ்வையகத்தில் என்று இயற்றினோம். அதையெல்லாம் இன்று அற்பமென்று உதறி தள்ளிவிட்டு மாந்தர்கள் வலம் வர இன்று எவனும் உதற இயலா நிலைதனில் உயர் நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை இவ்வுலகுதனில் உதறிய சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நூல்களை உதறியவனாய் ஆங்காங்கு சூட்சமத்தில் நூல்களை விதைகளாக உதறியவனாய் நீர் அமர்ந்திருக்க அமர்ந்த நிலைதனில் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வார்த்தைகள் அவ்விதைகளாக எவர் எவர் மனதிதனில் விதைக்கப்பட்டதோ அந்நூலுக்கு அரும் ஆற்றலாய் கங்கை நதி நீராய் அவை பாய்ந்தோட அவர் மனமது செம்மையாக செம்மையான மனமதில் விதைக்கப்பட்ட அவ்விதையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சூட்சமமாய் ஒவ்வொருவர் மனதிலும் துளிர்விடத் தொடங்கியிருக்க தொடங்கிய துளிரது வெகு விரைவாய் துளிர்த்து பெருநிலையாய் உயர்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் விருட்ச நிலைதனை அடைந்து உம்மை நாடி வந்து உம் நாடிகள் வரிசைதனில் அமர்கின்ற அரும் நாடிகளாய் அவற்றை அமர செய்கின்ற அமரர் சபை ஆசானே ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனே நீர் வாழி என்று அவ்வை வாழ்த்துகின்றோம். மெய்நிகராய் உம் மெய்யுக்கு நிகராய் உண்மைக்கு நிகராய் வந்தமர்ந்த சித்தனே, உம்மை உண்மையாக ஏற்றுக்கொள்வோர் யாவரும் தம் மெய்தனை உம் மெய்யோடு உண்மையோடு இணைத்து பின்பு அவற்றை உன்மெய்யோடு இணைக்கின்ற பொழுது அவர்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உம்மோடு மெய்யாய் வலம் வருகின்ற அரும்வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று அவ்வை வாழ்த்துகின்றோம். ஆரூரான் வாழ்த்தினான் அரணை, அவ் அரணாய் இன்று நீர் வளர்ந்து இவ்வையகமத்தில் வாழ்ந்திருக்க அருவுருவாய் இருந்தவன் இன்று திருவுருவாய் சிவமகா வாலை சித்தன் என்ற யுகமாற்றம் அதை மாற்றுகின்ற சித்த உருவாய் வந்திருக்க, உம்மை சிந்தை தெளிந்து அமர்ந்திருப்போர் யாவரும் அவ்வாரூரான் இயற்றிய திருப்பதிகங்களை காட்டிலும் பெரும் பதிகமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் பதிகமதை உள்ளுக்குள் சுமந்து அவை உரைக்கின்ற அரும்பதிகங்களாய் அனைவரையும் அற வழிதனில் நடக்கச் செய்கின்ற பெரும் பதிகங்களாய் இக்கலியுகமதில் என்றும் பதிந்திருக்கும் உயர்ஞான பதிகங்களாய் திருப்பதிகங்களாய் உம் அவரவர் திருநாவிலிருந்து உம் ஆற்றலால் உரைக்கச் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று உளமாற வாழ்த்துகின்றோம். வளர்ந்த நூல்கள், வளர்ந்து கொண்டிருக்கும் நூல்கள், வளரப்போகின்ற நூல்கள் அனைத்தும் வளம் வரும் நூலாய், சித்தர்கள் உள்ளிருந்து வரம் கொடுக்கும் நூலாய் இவ்வையகமதில் வளம் வரும் வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இன்று உம்மை நாடி இருக்கின்ற சீடர்கள், உம்மை நாடி உம்மை மெய்யாய் நாடி இருக்கின்ற சீடர்கள் அர்த்தஜாம கோழிகளைப் போல் கூவிக் கொண்டிருக்கின்றார்கள். வாலை சித்தன் ஒருவன் இருக்கின்றான், வந்து காணுங்கள் வண்டானமதில் வானுலகை காட்டுவான், நல் வழிதனை வையகமதற்கு காட்டி கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றார்கள். அதை சாம கோழி கூவினால் அதை உதாசீனமாக எடுத்துக்கொண்டு அக்கோழியையே குறை கூறிவிட்டு சென்று விடுவார்கள் மாந்தர்கள். ஆனால் அது கூவினால் அது கோழி, அது நன்னேரத்தில் தான் கூவும் என்று எவனொருவன் அத்த ஜாமமானாலும் தன் பணிதனை தொடங்க செல்கின்றானோ அதுபோல் உம்மை இயல் மிக விரைவாக இன்று உம்மை நாடிய சீடர்கள் கூவிக்கின்ற இந்நிலைதனை கேட்டு எவரெவரெல்லாம் விரைவாக வருகின்றார்களோ அவர் உம்மோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலை தாங்கிய நல் மரங்களாக வளர்ந்து நிற்பார்கள். ஆனால் நாளை சரியான ஜாமமதில் கூவுகின்ற கோழி ஒரு ஜாமத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தமதில் கூவுகின்ற கோழியாய் நாளை உம்மை சபை வளர்ந்த பின்பு வந்து அமர்ந்த சீடர்கள் கூவுவார்கள். அதை கேட்டு கூக்குரலிட்டு வருகின்ற மாந்தர்கள் உம்மை காண இயலாது. இன்று அர்த்தஜாம கோழிகளாய் கூவிய சீடர்களின் வார்த்தை கேட்டு வந்தவர்கள் உம்மருகில் அமர்ந்திருக்க, நாளை அவர்கள் கூவுகின்ற வார்த்தை கேட்டு பிறகு வந்து அமர்வர்கள் அகன்று அமர்ந்திருக்க, ஆனால் உன் அகமதில் அகலாமல் அமர்ந்திருக்கின்ற வரமதையும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அதிகாலை வேளைதனில் அவ்வை வாழ்த்துகின்றோம். பிரம்ம முகூர்த்த வேளைதனில் சஷ்டி திருநாட்கள், ஏகாதசி திருநாட்கள், வாசினால் முழுமதி நன்னாள் என்று ஒவ்வொரு முழு நல்நாட்களிலும் உம் திருச்சபைதனிலே ஆதிகைலாய சிவசூட்சம நூலோடு நீர் செய்கின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜை அது இப்பூ உலகத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் புண்ணிய நிலைக்கு ஆட்படுத்துகின்ற அரும் பூஜையாய் உணர்ந்து அமர்வோர்கள் யாவருக்கும், உணர்ந்து அமர்ந்தவர் யாவருக்கும் வருகின்ற வேல் பகிர்வுக்கு முன்பே அவரவர்கள் வினைகள் அனைத்தையும் எமக்கு பணி வேண்டும், எமக்கு பிடித்த பிணியது அகல வேண்டும், எம் பிரச்சனைகள் அது எம்மை நாடாது அகன்றிட வேண்டும் என்று உம்மை நாடி எவரெல்லாம் கோபூஜை கண்டமர்ந்திருக்கின்றார்களோ அவர்கள் வினைகளையெல்லாம் விரைவாக வேறறுக்க உத்தரவிட்டு அமர்ந்த உயர் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும் பகிர்வாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பகிர்வாய் வேல் பகிர்வது நடந்து முடிந்திருக்க இனி நடந்து கொண்டிருக்க போகின்ற அந்நிலையும் இனி வருங்காலங்களில் நடக்கவிருக்கின்ற வேல் பகிர்வுகளிலும் அரும் நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் அரும்பாயிருக்கின்ற ஒவ்வொன்றும் பெரும் இரும்பாய் தூணாய் விருட்சங்களாய் வளர்ந்து உம் அடிதனில் வருகின்ற வேல்பகிர்வு நாட்களிலெல்லாம் தற்சமயம் வருகின்றதை தாண்டி வருகின்ற மற்ற வேல்பகிர்வு நாள்களில் அவை அனைத்தும் உம் சபைதனில் வந்து அமர்கின்ற பொழுது அனைத்து மாந்தர்களும் நாடிகளாய் பெருநாடிகளாய் பெருநூலாய் அமர்ந்த நாடிகளாய் வந்தமர்கின்ற வரமதை இப்பொழுதே கொடுத்தமர்ந்த இறைச்சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநூல்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்க இவ்வளர் நிலைதனில் உம்மை நாடி வருவோர் யாவரும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் விரைவாக வளர்ந்து வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும்பிடகனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய பிடகனாய் நீர் அமர்ந்திருக்க உம்மை நாடுகின்ற சித்தர்களும் உம்மை சிந்தை தெளிந்து நாடி வந்த சூட்சமத்தில் வந்த சித்தர்களும் இன்று இயல்பாய் மானுடனாய் பிறவிதனில் பிறப்பெடுத்து உம்மை தம் சிந்தையது தெளிந்து உம்மை பிரியா நிலையில் உம் அருகில் அமர வேண்டும், உம்மை தம் அகமதில் அமர வைக்க வேண்டும் என்று வந்தமர்ந்து பிசகில்லாது உம்மை ஏற்றுக்கொள்வோருக்கு பிடகனென்ற பெயர் சூட்டி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய பிடகனென்ற பெயர் சூட்டி வலம் வர வைக்கின்ற அரும் சபை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எவ்வாறு ஒருவர் பிடகனாய் மாற முடியும்? ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கி உள்ளுக்குள்ளிருந்து சித்தர்கள் செய்கின்ற பிடக நிலையினால் பிடகம் எதுவென்று தெரியாதவன் கூட நற்பிடகனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய பிடகனாய் வலம் வரும் வரத்தையும் உம் நாமமுரைத்து திருநாமமுரைத்து திருமண்ணை எடுத்து கொடுத்தாலும் அவை மருந்தாக மாறுகின்ற வரத்தையும், திருநீறுதனை எடுத்து கொடுத்தாலும் அவை திருமருந்தாய் மாறி தம்மை நாடிய பீடைகள் யாவற்றையும் வேறறுக்கும் நவபாஷான ஆற்றல் கொண்ட திருநீற்றுச் சாம்பலாய் திருமண்ணாய் உம்மை நாடி உம் நாடிதனை தமக்குள் ஏற்று தம் நாடிக்குள் ஏற்று அமர்ந்த சீடர்கள் யாவரும் எடுத்து கொடுக்கின்ற உம் நாமமுரைத்து எடுத்து கொடுக்கின்ற அந்நிலைகள் பிணியகற்றும் நிலைகளாக இவ்வையகமதில் வலம் வரும் வரத்தை கொடுத்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று அவ்வை வாழ்த்துகின்றோம். அனுதினமும் ஆற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் நீர் உரைக்கின்ற உரைகள் அவை அனைத்தும் ஏதோ ஒரு மானிடன் உரைக்கின்ற உரையென்று எண்ணாது அவை அனைத்தும் உமையும் உமைபாகனும் இணைந்து உரைக்கின்ற உரையாய் ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் உயர்நிலைதனை இவ்வையகமதில் அவர்கள் தேகமதோடு இணைந்த உயிரோடு வலம் வருகின்ற காலங்களிலேயே உயர்நிலைதனை அவர்களுக்கு கொடுத்து அமர வாழ்வுதனை அவர்களுக்கு வரமாக கொடுத்து அமரனாய் வையகமதில் வாழ்கின்ற வேளைதனிலும் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பூவுலகமாய் இவ்வுலகுதனை புண்ணிய உலகமாய் மாற்ற தம் புண்ணியத்தை எல்லாம் தாரை வார்த்த சித்தனே, உம் புண்ணியத்தை எல்லாம் கொடுத்த பொழுதும் இப்பூ உலகம் இன்னும் முழுமையாய் புண்ணிய உலகமாய் மாறவில்லை என்று மாந்தர்கள் நினைத்து கொண்டிருக்க சூட்சமத்தில் ஆங்காங்கு உம்மை காணா மாந்தர்கள், சாதனங்களில் கூட உம்மை காணா மாந்தர்கள் உம்முடைய உயர் ஞான நிலைகள் நீர் இவ்வையகமதில் நிகழ்த்தப் போகின்ற நிலைகளை காட்சிகளாகவும் தங்களுக்குள் கற்பனை என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவை அனைத்தும் உம்மால் வரும் காலங்களில் உம்மை சபை நாடி அவர்களை நீர் சபை நாடி இழுக்கின்ற நிலைக்காக கொடுக்கின்ற அரும் நிலைகள் என்று அவ்வை உரைக்கின்றோம். அவ்வாறு நீர் எவரென்று தெரியாது இன்று அமர்ந்திருக்கின்ற மாந்தர்கள் உம்மை சாதனத்தில் கூட காணாது உம் சீடர்களையும் காணாது ஆழி நகரம் தாண்டி வேற்று நிலை கொண்ட மாந்தர்களாய் அமர்ந்து வேறு நாடுகளில் வேறுரு கொண்டவர்களாய் அமர்ந்திருந்த பொழுதும் அவர்களும் உம்முடைய அருள் ஆற்றலால் உம் புண்ணிய ஆற்றலால் இப்பூ உலகத்தில் நீர் முழுமையாக புண்ணிய யுகமாய் மாற்றி அமர்ந்தால் எந்நிலைகளெல்லாம் இப்பூ உலகில் கிட்டுமோ அந்நிலைகளெல்லாம் அவர்கள் காட்சியாக சூட்சமமாக காணுகின்ற அருள் வரமதை இவ்வையகத்திலிருக்க அனைத்து மாந்தர்களுக்கும் கொடுத்தமர்ந்த மகானே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் அவ்வை. இவ்வாறு தம்மை கண்டோர் தம்மை காணாதோர் என்று எவருக்கும் பாகுபாடு இல்லாது அனைவருக்கும் தம் புண்ணியத்தை பகிர்ந்தளித்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வந்தமர்ந்த மாந்தர்கள், வந்து அமரப்போகின்ற மாந்தர்கள் எவருக்கும் வேறுபாடு இல்லாது அனைவருக்கும் சமபாடாய் அனைவருக்கும் உயர் ஞான பாடமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பாடமாய் எடுக்கின்ற சித்தனே, அதனை ஏற்றுக்கொள்வோர் யாவரும் ஏற்றம் கொண்டு என்றும் உம்மோடு இணைந்திருக்கும் அந்நிலையையும் கொடுத்து ஏகனாய் அவர்களையும் மாற்றி அமைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர் சபையாய் உன்னத சபையாய் தேவலோகத்தை ஆளுகின்ற தேவ சபையாய் அமைத்த சித்தனே, அச்சபைதனிலிருந்து தேவலோகத்தை ஆண்ட பொழுதும் தேகமது வஜ்ரகாயம் செய்ய வேண்டும் என்று இக்கலியுக மாந்தர்கள் தேடிக்கொண்டிருக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலே அக்கற்ப நூல் என்று அனைவருக்கும் எடுத்துரைத்து அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிடக நிலைகளெல்லாம் இவ்வையகமதில் பிசறியது சிதறியிருக்க சிதறிய பிடக நிலைகளை எல்லாம் சீர்படுத்தி ஒரு நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தாங்கிய சீடர்கள் நடத்துகின்ற அரும்பிடக நிலையாய் இப்பிரபஞ்சமதில் வளம் வர செய்கின்ற அவை வளர செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தாம் எவ்வரங்கள் பெற்றாலும் எவ்வளங்கள் பெற்றாலும் அவை அனைத்தும் வாலை சித்தனினால் வழங்கப்பட்டதென்று தமக்குள் வளமாக நினைத்து கொண்டிருப்போர் யாவருக்கும் என்றும் நீங்காது நீர் கொடுத்த வளங்களும் வரங்களும் இணைந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் என் நாடு மக்கள் அவர்கள் வாழ வேண்டும் என்று ஒரு நாட்டு மன்னனவன் அவா கொள்வது போல் யாம் ஆளுகின்றோம், ஆனால் ஆள்வது ஓர் நாடு அல்ல, இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சமும் என்று அனைத்தையும் துறந்தமர்ந்த சித்தனே, தமக்கென்று ஏதும் வைத்து கொள்ளாது அனைத்தையும் பிறருக்கென்று தாம் செய்த தவங்கள், தாம் பெற்ற புண்ணியங்கள், 11,000 யுகத்திற்கும் மேலாக பெற்ற புண்ணியங்கள், பிறரும் உமக்கு தாரை வார்த்து அமர்கின்ற புண்ணியங்கள் அனைத்தையும் எமக்கென்று ஏதும் வேண்டாம், யுகம் மாறினால் போதும், ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் புண்ணிய பிரபஞ்சமாய் ஆதிசிவன் அமைத்த பொழுது எவ்வாறு இப்பிரபஞ்சத்தில் கலியென்ற ஓர் யுகமே இல்லை, மாந்தர்கள் மனதில் எவ்வித மனக்குறைகளும் இல்லை, எவ்வாறு அனைவரும் பெரு ஆனந்தம் கொண்டு வாழ்ந்தார்களோ அவ்வானந்த வாழ்க்கைதனை ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் பரிசளிக்க தாம் பெற்ற அனைத்தையும் தாரை வார்த்து அமர்ந்த தன்னிகரில்லா சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அனைத்து உயிர்களுக்கும் ஓர் ஆற்றலாய் சிவ ஆற்றலாய் இன்று சிவமகா பேராற்றலாய் வந்தமர்ந்த சித்தனே, அனைத்து உயிர்களுக்கும் ஆறறிவு கொண்ட மாந்தர்களுக்கும் மட்டுமல்ல ஐந்தறிவு கொண்ட ஜீவராசிகளுக்கும் ஓரறிவு முதல் ஆறறிவு அதை தாண்டிய தேவறிவு கொண்ட தேவாதி தேவர்களையும் அரவணைத்து அவர்களை அழிக்காது அவர்களுக்கு அளித்து புண்ணியங்களை அளித்து அவர்களை புண்ணியவான்களாக புண்ணிய ஜீவராசிகளாக வலம் வர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வலம் வருகின்ற சித்தனே, அரும்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களை கொண்டமர்ந்த சித்தனே, இன்று உயர்நிலைகள் எதுவென்று மாந்தர்கள் தேடிக்கொண்டிருக்க அந்நிலைகளெல்லாம் எம் நூல்களுக்கு முன்பு ஓர் நிலை இல்லை என்று எடுத்துரைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் தம் மெய்யையே உயர் மெய்யாய் மெய்யான நூலாய் கொண்டமர்ந்த சித்தனே, நீர் இயல்பு நிலையில் உரைக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மெய்யென்று தமக்குள் தம் மெய்யுக்குள் இருக்கின்ற மதிகொண்டு ஒருவன் உணர்வாராயின் உம்மை அவன் மெய்யாய் இணைந்திருப்பான். இணைகின்ற வேளைதனில் இகலோகமது காணாத உயர் நிலைதனை அவன் பெற்றிருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த இறைசபை ஆசானே நீர் வாழி என்று அவ்வை இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்துகின்றோம். பனிமூடிய ஆதி கதிரவன் அதிகாலை எழுகின்ற வேளைதனில் பனியது சூழ்ந்திருக்கும். அப்பனியது கதிரவனை கண்டபொழுது அகன்றிருக்கும். அதுபோல் இக்கலியுக மாந்தர்களுக்குள் கலியென்ற மாய பனியது மண்டியிருக்க, அதை ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்த சித்தனே, உம் திருநூலின் ஒளிதனிலிருந்து, நீர் உரைக்கின்ற ஒளிதனிலிருந்து அவர்களுக்குள் இருக்கின்ற அம்மாய நிலை இருட்டென்ற பனி நிலையது அகன்று, நீரே ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் ஆதித்தனாய் உம் ஒளிதனை பகர்கின்ற பொழுது அவர்கள் சிந்தையது தெளிந்து, மூடு பணியது தெளிந்து, அவர்கள் முழுமதியாய் பணியது அகன்று பகலவன் நல்நிலையாய் இவ்வுயிர்கள் செழிக்க தம் ஆற்றலை கொடுப்பது போல் கொடுத்தமர்ந்து அவர்களை வளமாக இவ்வையகமதில் வளம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று அவ்வை வளமாக உளமாற இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம். பேரானந்தம் கொண்டு யாம் பெற்ற நெல்லிக்கனியை விட உயர்கனியை இன்று உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அவ்வை அமர்கின்றோம் பேரானந்தம் கொண்டு சித்தனே. ஓம் அக.